நான் கிறிஸ்துவன் இல்லை ஆனால் ரிப்பண்ட் என்ற கொள்கையை கேட்டு விடவளத்து போய்விட்டேன் சாவு நெருங்குகிறதே வாழ்க்கை முடிய போகிறதே செய்த எல்லாம் நினைத்து இப்பொழுதாவது கலங்கி கண்ணீர் வெடித்து உன்னுடைய அழுக்கை கழுவி கொள்ள வேண்டாமா உன்னுடைய உயிரை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டாமா ரிப்பண்ட் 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 என்று சொல்வார் இது மாதிரி ஒரு கோட்பாடு நான் உலக மதத்திலிருந்து எந்த மதத்திலும் காணவில்லை எல்லா மதங்களையும் படிப்பேன் நான் செய்தால் அதற்குரிய தண்டனை உன்னை விடாது என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் தவிர எப்பொழுதாவது ஏதாவது ஒரு நேரத்தில் இறங்கு அதற்கு பிறகு அந்த தவறை செய்யாதே போலித்தனமாக அந்த கன்ஃபஷன் என்று சொல்கிறார்களே கூண்டில் என்று சொல்வதல்ல அவர் சொல்வது அதுக்கு ஒரு பாதியாரும் தேவையில்லை யாரும் தேவையில்லை நீ வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அழு அறை அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு அழு கழிவு மனதை இவ்வளதெல்லாம் செய்தோமே எதற்காக செய்தோம் அடைந்த பலன் என்ன அவன் துடித்து செத்தானே அவன் அழிந்தானே அந்த குடும்பமே அழிந்தது இதற்கெல்லாம் காரணமாக இருந்தோமே கர்த்தரே நம்ம மன்னியுங்கள் என்று நீ அழுதால் அந்த பாவங்கள் கழுவப்பட்டு விடும் மீதி காலத்தில் அந்த தவறுகளை நீ செய்யாமல் இருந்தால் தீர்ப்பு நாளில் உனக்கு உனக்கு சலுகைகள் வழங்கப்படும் என்று சொல்லி இந்த கருத்தை கேட்டு நான் விறுவிறுத்து போனேன் எல்லா பிராசவையும் நான் படித்திருக்கிறேன் ஆனால் என்ன ஒரு தண்டி தண்டனையின் மீதே அவருக்கு நாட்டம் இல்லை அன்புதான் நாட்டம் அந்த இவ்வளவு பெரிய கருத்தை ஜெருசலத்திலிருந்து நான் பெறுவேன் பெற்றால் நான் கிறிஸ்துவன் ஆக வேண்டும் என்று கட்டாயம் இல்லை மனம் உயரும் நீங்கள் ஆர்கனைஸ்டாக இருந்தால் என்ன நீ தனி மனிதனாக இருந்தால் என்ன மார்ஷல் ஒற்றை மனிதனாக இருந்தால் என்ன ஹி பிலாங்ஸ் டு கிறிஸ்டியன் கம்யூனிட்டி என்று இருந்தால் என்ன நீங்கள் இயல்பாக ஒத்த தன்மையுடையவர்கள் ஒன்று கூடுவார்கள் அதனால் அது மதமாகிறது தப்பு என்று நான் சொல்லவில்லை ஆனால் டோன்ட் ஐடென்டிஃபை வித் ரிலிஜன் யூ ஆர் அண்ட் இன்டிவிஜுவல்